மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சிக்குட்பட்ட எட்டாவது வார்டு காளியம்மன் கோவில் தெருவில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக முறையான சாக்கடை வசதி இல்லை என கூறப்படுகிறது சாக்கடை கழிவு நீர் செல்ல வழி இல்லாமல் ஆங்காங்கே தேக்கமடைந்து காணப்படுவதால் அடிக்கடி நோய் தொற்று ஏற்படுவதாகவும் இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்து பொதுமக்கள் அந்த வார்டு அதிமுக கவுன்சிலர் பூமா ராஜா தலைமையில் உசிலம்பட்டி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது தகவலறிந்து விரைந்து வந்து உசிலம்பட்டி நகர் மன்ற தலைவர் சகந்தலா தலைமையிலான நகராட்சி அலுவலர்கள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் உரிய நடவடிக்கை எடுத்து சாக்கடை வடிகால் அமைக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது மதுரை செய்திகளுக்காக வீரசேகர்